எங்கள் பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு வரை. ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் யோவான். அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அவர் உலகத்தில் இருந்தார். உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உலகமோ அவரை அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, உம்முடைய மகா கிருபையான பாக்கியமான வார்த்தைகளுக்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. மெய்யான ஒளியாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அப்பா எல்லா மனுஷருக்குள்ளும் வாசம் பண்ணும் பொழுது எல்லா மனுஷருடைய வாழ்க்கையும் ஆண்டவரே இருளில் இருந்து ஒரு வெளிச்சம் உதிக்கும். ஆமீன் தகப்பனே, நீரே அந்த ஒளியாயிருந்து எங்கள் வாழ்க்கை முழுவதும் நீர் எங்களை நடத்துவீரே. உம்முடைய கரம் எங்களை பற்றி கொண்டிருக்குமே தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் ஆண்டவரே. நீர் எங்களை தெரிந்து கொண்ட கிருபைக்காக நன்றி ஏசப்பா. மகா பாக்கியம் பெற்றவர்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. இவ்வேளையிலும் கூட பலவிதமான உலகத்தின் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த பாக்கியமான அந்த ஒளி, பரிசுத்த அந்த ஒளி ஆண்டவரே அவர்களுக்குள்ளே ஜீவிக்க வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தேவரீர் இறங்குவீராக. எங்களுக்கு கிடைத்த இந்த விடுதலை எல்லா ஜனத்துக்கும் கிடைக்கும்படியாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, எங்களுக்குள்ளே வாசம் செய்ய விரும்புகிற தேவன், பரிசுத்தமுள்ள தேவன், நீர் எங்களுக்குள்ளே தங்கி உங்க சித்தத்தை நிறைவேற்றும்படியாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன்.